மாறி மாறி நாம் வாசிப்போம். சங்கீதம் 49 11வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அவர்கள் உள்ளத்தின் அபிப்பிராயம். Those who have ungodly sense of security. தேவன் இல்லாமல் தனக்கென்று ஒரு பாதுகாப்பு உண்டென்று அபிப்பிராயத்தில் வாழுகிறவர்களுடைய வாழ்க்கையை குறித்து, அவர்களுடைய எண்ணங்களை குறித்து, அவருடைய வழியை குறித்து, அவர்களுடைய சந்ததியாரை குறித்து இந்த சங்கீதம் நமக்கு கற்பிக்கிறது. தேவனையே அடைக்கலமாய் கொண்டிருக்கிறவனும், தேவன் இல்லாவிட்டாலும் உலகத்தில் எனக்கென்று ஒரு ஸ்தலத்தையும் எனக்கென்று ஒரு வீட்டையும் எனக்கென்று ஒரு ராஜ்யத்தையும் எனக்கென்று ஒரு சந்ததியும் உருவாக்க முடியும் என்று எண்ணுகிற அபிப்பிராயம் கொள்ளுகிற துன்மார்க்கனுடைய எண்ணங்களையும் வித்தியாசப்படுத்தி இந்த சங்கீதம் நமக்கு போதிக்கிறது. ஒருவேளை தேவனை தனது அடைக்கலமாய் கொண்டிருக்கிறவன் பைத்தியமாய் இருந்தாலும், ஒருவேளை தேவனை பெறாமல் தேவன் இல்லாமல் அக்கிரமக்காரன், அன்காட்லி பர்சனாலிட்டிஸ், கனம் பொருந்தியனவனாய் இருந்தாலும் அவன் அறிவில்லாத மனுஷன், அழிந்து போகிற மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். தேவனை இல்லாதவனுடைய அபிப்பிராயம் என்ன? தங்கள் வீடுகளுக்கு நித்திய காலமான ஒரு ஆயுச கொடுக்கலாம், என்னுடைய தலைமுறைக்கு ஒரு வாசஸ்தலத்தை நான் உண்டு பண்ணி வைத்து விட்டு போகலாம், இனிமே என்னுடைய சந்ததி 4 தலைமுறை மட்டும் அவங்க உழைக்க வேண்டியதே இல்லை, சுகபோகமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து விடலாம். தங்கள் நிலங்களுக்கு நாமங்களை தரிப்பித்து அது என்றென்றைக்கும் நிலைக்கும் என்கிறதான அபிப்பிராயம். நான் கனம் பொருந்தியவனாய் இருக்கிறேன், ஆகையால் என்னுடைய மரணத்துக்கு பின்பும் என்னுடைய புகழ் நிலை நிற்கும் என்கிறதான அபிப்பிராயம். என்னுடைய வழிதான், நான் போகிற வழிதான் சரியான வழி என்று மெச்சிக்கொள்கிறவன் இவர்கள் யாவரும் அழிந்து போகிற மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. சில வேளைகளில் அவர்களுடைய அபிப்பிராயம் எப்படி இருக்கிறது? எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டுக் கொள்ளவும், தன் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளவும், தேவனுக்கு எதையாகிலும் பிரியப்படுத்தி அவருக்கு ஒரு பலி செலுத்தி நாம் இந்த உலகத்தில் ஒரு நன்மையை காணலாம் என்றும் நினைக்கிறார்கள். தேவனை எவ்விதத்திலும் தன்னை மீட்டுக் கொள்ளாமல் என்று சொல்லி 8வது வசனம், மீட்கும் பொருளாக எதையும் தேவனிடத்துல கொடுக்கவும் கூடாது. கர்த்தர் ஒரு ஆத்துமாவை ரட்சிக்காவிட்டால், தேவன் ஒரு மனிதனுடைய ஆத்துமாவை மீட்காவிட்டால், அவனுடைய கிரியை, அவனுடைய விசுவாசம், அவனுடைய நம்பிக்கை, அவனுடைய உழைப்பு, அவனுடைய ஊழியம், அவனுடைய அழைப்பு ஒருபோதும் ஒரு மனுஷனை ரட்சிக்கவே முடியாது. கர்த்தருக்கு பிரியமா எதையாகிலும் செய்தாகிலும் நான் என்னோட ஆத்துமாவை பாதாளத்துக்கு தப்பிவித்து விடுவேன் என்றும் ஒருவனாலும் கூடாது. அநேக பொருள்களினால், காணிக்கைகளினால் இந்த உலகத்திலே நான் தந்து கர்த்தரை பிரியப்படுத்தி தன் ஆத்துமாவை தப்பித்து விடலாம், தப்பித்துக் கொள்ளலாம் என்றும் ஒருவனாலும் எண்ணலாகாது. ஆத்துமாவை தப்பிக்கிறவர், ஆத்துமாவை மரணத்துக்கு பாதாளத்துக்கு தப்புவிக்கிறவர் ஒருவரே, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்களுடைய அபிப்பிராயம் அவர்களின் பைத்தியம். நம்முடைய அபிப்பிராயம் நம்மை ரட்சிக்காது. நான் பரிசுத்தமாய் இருக்கிறேன் என்கிற அபிப்பிராயம் நம்மை ரட்சிக்காது. கர்த்தர் எப்படியாகிலும் என்னை உயர்த்துவாய் என்கிற அபிப்பிராயம் பைத்தியம். என் வாழ்க்கையை கர்த்தர் எப்படியாகிலும் ஆசீர்வதிப்பார் என்கிற அபிப்பிராயம் பைத்தியம். கர்த்தருக்கு நாம் பிரியமாய் இருக்கிறேன் என்கிற நாம் கொண்டிருக்கிற அபிப்பிராயம் பைத்தியம். தேவனுக்கு எதையாகிலும் செய்துவிட்டு நானும் கர்த்தருக்கு பிரியமானவன், பிரியமானவள், ஊழியக்காரன், ஊழியக்காரி என்று கொண்டிருக்கிற அபிப்பிராயம் பைத்தியம் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது.
கர்த்தருடைய கிருபையே அல்லாமல், அவருடைய இரக்கமே அல்லாமல், எவனை ரட்சிக்க நான் விரும்புகிறேனோ, எவனை மீட்க நான் விரும்புகிறேனோ, அவனையே நான் ரட்சிப்பேன் என்று கொண்டிருக்கிற கர்த்தரையே அல்லாமல் ஒருவனாலும் தன் ஆத்துமாவை ரட்சிக்க இயலாது. அவர்கள் கொண்டிருக்கிறது அபிப்பிராயம், ஆனால் நான் கொண்டிருக்கிறது அபிப்பிராயம் அல்ல. 15வது வசனம், தேவனின் ஆத்துமாவை பாதாளத்தின் வலிமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்வார், ஏனென்றால் அவர் என் தேவன். எல்லாரும் சொல்லுங்க, என் தேவன். எப்போ நம்ம சொல்றோமோ நீர் என் தேவன், அப்போதுதான் நம்ம சொல்ல முடியும் அவர் என் ஆத்துமாவை ரட்சிக்க வல்லவர். அல்லேலூயா. சபையில இத்தனை பேர் கூட்டி வந்திருக்கிறீங்க. ஆராதனை பொதுவானது. ஆனால் யாரெல்லாம் உண்மையாய் அவரோடு உறவாடி உணர்ந்து கர்த்தரும் நீங்களும் மட்டும்தான் என்கிற அனுபவத்தை இந்த கூட்டத்தில் பெறுகிறீர்களோ, நீங்களே பாதாளத்தின் வல்லமைக்கு ரட்சிக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. பாஸ்டர் ரட்சிக்க முடியாது. உனக்காய் இரவும் பகலும் ஜெபிக்கிறவர்கள் உன்னை ரட்சிக்க முடியாது. சபையிலே ஊழியம் செய்கிறவர்கள் ரட்சிக்க முடியாது. தலைவர்கள் ரட்சிக்க முடியாது. பிரசங்கங்கள் உன்னை ரட்சிக்காது. கேட்கிற வசனங்கள் உன்னை ரட்சிக்காது. தேவனோடு அண்டி கொண்டிருக்கிற நெருக்கமான தேவனுடைய உறவு. நீர் என் தேவன். கர்த்தர் சொல்றாரு, நான் உன் தேவனாய் இருப்பேன், நீங்க என் ஜனமாய் இருப்பீங்கிற உறவுல வரும் பொழுது அவர் நம்மை ரட்சிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் இந்த நாட்களிலே யாருடைய ஆத்மாவை கர்த்தர் ரட்சிப்பார்? நீர் என் தேவன் என்கிற உறவுல வருகிறவர்களை அவர் ரட்சிக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய அபிப்பிராயம் கிடையாது, நம்முடைய சிந்தனை கிடையாது, நம்முடைய யோசனை கிடையாது, தேவன் மீது வைத்திருக்கிற எதிர்பார்ப்பு கிடையாது, நம்பிக்கை கிடையாது. எப்படியாகிலும் நமக்கு ஒரு நன்மை நடஞ்சிரும். ஆஹா, அல்ல அல்ல, தேவனோடு நீ வருகிற கிட்டி சேர்கிற உறவினால் பெற்றிருக்கிற பாக்கியமே உங்களை ரட்சிப்புகளை வழி நடத்தும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே வருகிற நாட்களிலே அவரோடு இசைந்து இணைந்து உறவாடி வாழுகிற நீர் என் தேவன் என்று சொல்லுகிற வாழ்க்கைக்குள்ளாய் கர்த்தர் நம்மை கொண்டு வருவாராக. நமது ஆத்மாவை பேரளவுக்கு ரட்சிப்பாராக. Praise be to God.